ஏய், என்ன கபடி ஆடிக்கிறாங்க ஐயா?
கபடி ஆடல, புலி புலி ஆட்டம் ஆடிங்கிறாங்க.
புலியாட்டம் ஆடிக்கிறாங்க.
சொல்லுங்க.
ஏய், வாடா இங்க.
ஓ சொல்லுங்க தெரியுமா?
பெண்ணை பார்த்தாயா? எவ்வளவு அழகாக இருக்கா பார்த்தாயா?
ஆமா.
டேய், அவளுடைய அருகாமை சென்று அவள் யார், அவளுடைய ஊர், அவளுடைய பேர்,
ஓ ம் ம் சொல்லுங்க.
டேய், அவளுடைய நாடு.
ஓ நீ கேள்றா பாடு
யார் ராஜா? யார் ராஜா?
பாடு பாடு கேள்வியா பாடு ஒரு வாரம் மாமா.
பாடு பாடு. கேளு கேளு.
ஏய் யாரடி உன் பேரடி சீக்கிரம் ஊரடி. ஏய்
ஏய், நான் யார் என்பது பிறகு சொல்றேன். நீங்க யாரு, எதற்காக இந்த வழியாக வந்தீங்க?
ம் நான் யாரு, என் தலை யார், அவர் அவர் பேர் என்ன தெரியுமா?
உன் பேர் என்னடா?
அவருடைய கெப்பாசிட்டி தெரியுமா?
என்னடா?
அவருடைய பேர் என்ன தெரியுமா?
என்ன?
போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை வந்தவாசி பஸ் ஸ்டாண்ட்ல குறி காசை நான் உதவ வாங்கி வந்தான்.
ஏய், யாரவா?
ஐயோ அட பாவி.
ஐயா கேட்டாவா?
உன் பெருமை தான் தூக்கி
ஏய், என் வீரம் வீரத்தை பத்தி சொல்லு சொல்லு.
சொல்ற. ஐயா பேர் என்ன தெரியுமா?
என்ன?
அவன் தாண்டி ஒரு பொட்ட ரவுடி.
ஏய், பேட்ட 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 ரவுடி. சொல்றோ சொல்லுங்க.
பேட்ட ரவுடி.
ரவுடி.
சுருக்கமா சொல்ல போனா அவன் ஒரு தாலியத்த பையன்.
ஆ, அவனா?
அட பாவி. டேய், தாலி எடுத்து கொடுத்தவன்னு சொல்ற பையா?
அதான் சொல்லிங்கிறேன்.
ஆஹா ஆஹா.
ஐயா ஜென்டில்மேன், அவன் ஒரு மென்டல் மேன்.
ஆ, அவனை பார்த்தாலே தெரியுது.
டேய்,
வானா வருவான்,
வருவான்,
அட பாவி.
போனா போவான், பஸ் சீட்டு பிடி சீட்டு பிடிப்பான்,
போவான், குடிப்பான்,
டேய் டேய், ஐயா ஐயா,
சாப்பாடு எடை பிடி எடை பிடிப்பான், டீ கடை போய் டீ வேணும் டீ வேணும்,
ஆ, வாங்கிட்டு வருவான்.
நானு ஆ
ஷூவுக்கு பாலிஷ் பண்ண பாலிஷ் போடுவான்.
ஆ, ஆ,
வேலைக்கார பையன்.
ஆஹா.
என்ன நம்பு, நான் உன்னை மூணு மாசத்துல முன்னுக்கு இருக்கிறேன்.
என்ன?
அது ஒரு மாசம் போயிடுச்சா?
எதுவுமே இல்லை.
அதான் உன் பேர் தான் தூக்கிறேன்.
டேய், நீ ஒரு ஜென்டில்மேன், நான் ஒரு மென்டல் மேன்.
உண்மை.
இங்க இருந்து வேலைல போய் சீட்டு பிடிப்பேன், கொட்டாவுல பேக்க தந்து வைப்பேன், டீ கடைக்கு போய் டீ வாங்கிடுவேன், உன் ஷூக்கு நான் பாலிஷ் போடுவேன், உனக்கு நான் வேலைக்கார பையன்.
ஆமா. தப்பா நினைக்காத.
என்ன?
இப்படி எல்லாம் சொன்னதா உன் மேல ஒரு காதல் ஒரு இது ஒரு அது வரும்.
ஓஹோ, என்ன
மாடு எதிர்பாரு ஐயா காய்த்து ஈத்து புடிக்கிறாரு. ஓ ஓ ஓ
ஏடா இந்த வேலையை விட்டு நான் என்ன மாட்டை ஓட்டி போப் போறேன்?
பின்ன பின்ன அரே வா சொல்லுங்க.
யாரா? டேய் வாடா இங்க. இப்போ இந்த பெண்ணிடத்தெல்லாம் தனிமையில் உரையாட போறேன்.
சரி, எனக்கு வேலை கிடையாது.
உனக்கு இங்க வேலை இல்லை, நீ போ. ஆமாண்டா,
இப்ப உங்க ரெண்டு பேர் தான் ஃபுல் வேலை, எனக்கு வேலை கிடையாது.
புல் வேலை இப்போ கிடையாது.
இது கூடுமோ கூடாதோ?
டேய், இப்ப தண்டாய விளையாட நியாயமா போப் போறேன்.
சரி,
ஆரம்பத்திலே கூடுமோ கூடாதுன்றடா பையா.
கூட வச்சுட்டு தான் போறோம்.
ஆ, அப்படி சொல்லு.
கூட வைக்காத நவர முடியாது.
டேய், இப்ப பாரு, இப்போ விடாத. அதானே, சரி சரி சரி. ஆ சரி சரி, இப்ப பாரு, இப்ப பாரு. டேய், அட பாவி. ஆ, அதேதான் அதான் அதான் அதேதான். இப்ப பாரு, இப்ப பாரு. டேய், ஐயோ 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 ஐயோ, என்னதான் சொல்ல வர
சொல்றது தான் நீ திரும்ப நான் என்ன பண்ண முடியும்?
நான் எங்க திரும்பிக்கிறேன்?
பொறுமை தான் சொல்ல முடியும்.
நான் எங்க திரும்பிக்கிறேன்?
அவ காதுல விழ இல்ல.
ஏண்டா நான் அதுக்காண்டி தான் என் மயிரை பிடிச்சி பிடிச்சி வச்சுக்கிறேன் தெரியல.
ஐயா போ போ.
என்ன ஐயா என்னதான் சொன்ன?
யார கேக்குற?
யாரை கேக்குறியா?
என்ன பண்ண?
ஏண்டா அதுக்கான பையன் என் இடுப்பு ஓட்டிப்பா.
ஆ என்ன பண்ண சொல்ற?
ஆஹா ஆ பெண்ணே
பொறுமை தான் சொல்ல முடியும். விடாத போ, புடி போ.
ஐயா
ஆமா ஐயா அவர் சரத்குமார், நீ நயன்தாரா. ஐயா ஒரு வார்த்தை கேட்க ஒரு வருஷம் காத்திருந்தேன்.
எங்க எங்க டேய் டேய் வாடாங்க வாடாங்க வாடாங்க.
கவனிக்கலம்மா, கவனிக்கல, கவனிக்கல.
ஆஹா கவனிக்க மாட்டேன். ஏடா என்ன?
பாத்தீங்கன்னா அங்கவை சங்கவை
ஆஹா
ரெண்டு பேரும் பொங்க வைக்கணும். இப்போ சொல்லுங்க.
ஆமா ஆமா. ம் பெண்ணே,
ம்
ஐயா, பார்க்கும் பொழுது
உன்னை பார்க்கும் பொழுது இந்த இடத்தை விட்டு போவதற்கே எனக்கு மனம் வரவில்லை.
மரம்.
நீ என்னை கட்டிப்பிடிக்க வேண்டும்.
ஆ சபா
ஒரே ஒரு முத்தம் கொடுக்க என்ன சொல்ற?
ஐயா, உன்னை கட்டளைக்கு முத்தம் தர வேண்டுமா?
ஆ ஆ
ஆமா,
நீ வந்த பாதையோ தவறான பாதை.
இல்லையே, நாங்க கரெக்டாக தான் வந்தோம்.
வந்த வழியை பார்த்து போய்விட்டால் உனக்கு நல்லது, எனக்கு நல்லது. ரெண்டு பேருமே போறியா இல்லையா? ஏய் என்னடா என்ன?
ஏய் ஏய் யாரியாவா? ஏய் என்ன என்ன பணமா கட்டுற ஒண்ணுண்டா உன சொத்தை கட்டாரு.
ஆ ஆ தர முடியாதுடா
அடி யார ஒரு முத்தம் தானே உன்னால குத்துமா முடியாதா? அடிப்பாடு மண்ணு தொடுத்த மனுஷன் கொஞ்சம் ஒதுங்கு. ஐயா ஆசைப்பட்டா என்ன சொல்ற?
சொல்ற முடியாதுடா.
முடியாது முடியாது என்பது எங்க அகராதிலே கிடையாது.
ஆமா
கிடையாது.
என்னுடைய தலைவர் இஷ்டப்பட்டு நீ இஷ்டப்பட்டால் சுகம்,
சுகம்.
சுகம்
என்னுடைய தலைவர் இஷ்டப்பட்டு நீ கஷ்டப்பட்டா உங்க அம்மா எங்க போன டீலா நோ டீலா?
நோட்டி கிளம்பிட காத்தோட்டம்.
No deal.
ஆமா.
ஏய் பிறக்கும் போது ஒன்னும் இல்லை, போகும்போது ஒன்னும் இல்லை.
ஏய் என்னடா? அதனால
அதானே
ஒரு முத்தம் தான் என்ன மண்ணை துளுத்து என்ன தலை ஒரு அஞ்சு ஒதுங்க இருக்கிற ஜாலி இருந்து போடி.
ஏய் முடியாதுடா.
முடியாது.
ஆமா
போறாம பொத்திருப்பு அங்கலப்ப இவனை ஓய்க்கலாமா அவனை என்னத்துக்கு இந்த பூமியில வாழ சொல்ல? முடியுமா முடியாதா?
முடியாதுடா, போங்கடா.
முடியாது. தலைவா ப்ளீஸ் கம்.
என்ன
மயில மயில எதுக்கு போன போடுமா?
போடாதே.
போடாது.
ஆமாட்டா
ஏன்னா அதுக்கு தமிழ் தெரியாது.
மயிலுக்கு.
நம்ம தான் மயிர புட்டி
ஐயோ ஐயோ.
விடாத அவளை புடி.
டேய் ஏடா என்னதான் வச்சுக்கிறேன் தலையில?
ஓ நான் எதுவும் வைக்கல.
ஆஹா என்ன?
பாரு லவ் பண்ற அவன் மேல ஆசைப்பட்ட ஒரு நாலு பாட்டு லவ் பாட்டு விடு விடு.
ஆமா பாட்டு தானே. இப்ப பாரு, இப்போ ஆ பாரு இப்போ.
லவ் பாட்டு லவ் கவர் மாதிரி விடு. போ புடி கவுத்த புடி போ.
ஆ பெண்ணே கருவா பையா.
ஐயா
போடா தேவடியா பையா.
ஐயோ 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 ஐயோ. நானாடா?
என்னடா பாட்டு? ஏன் வேற பாட்டே இல்லையா உனக்கு?
நானா என்ன?
வேற பாட்டு கிடையாதா?
ஆ
பாட்டு பாடுற கருவா பையா அப்புறம் கொத்தமல்லி பையான்னு தலையை எங்கன்னா போய் முட்டிக்கலாம் பழகுது.
ஏய் வாயை திறக்காத ஒரு வாரம் நில்லு. வாயை திறக்காத நில்றா அப்படியே.
நான் ஏன் வாயை திறக்க போறேன்? விடு.
பெண்ணே பொதுவாக என் மனசு தங்கம்.
ஏய் கோமணத்தை அவுத்து போட்டா தொங்கும்.
எங்க தொங்கா? எங்க தொங்கா? எங்க தொங்கா? எங்கடா?
அற என் வாய் நோறாரு கருப்பா.
ஆமா ஆமா.
நான் என்ன கேட்க போறேன்? சரி புடி.
உன்னை வாயை திறக்காதான்னு சொன்ன.
நான் ஏன் வாயை திறக்க போறேன்? போ போ போ.
பெண்ணே ஆசையினாலே மனோ
அடியில தொங்குது கணம்,
எங்க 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 எங்கடா?
ஒன்னும் இல்லை.
ஆஹா, கம்முனு நான் சொல்றேன், வாயை திறந்து கேக்குறேன்.
நான் ஏன்
முன்னாடியே எனக்கு லவ் சோற போறா பையா.
ஆமா, இல்லைன்னா கீப்ப.
என்ன கீப்ப?
போ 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 புடி.
ஆஹா, பெண்ணே, அந்த நிலா வந்தான கையில் புடிச்சேன்.
ஆ
ஏ ராசாத்தி காலி கொஞ்சம் எங்க கொஞ்சம் நான் பார்க்கிறேன்.
ஏய், கண்ணை மூடு, கொஞ்சம் நான் காட்டுறேன்.
எங்க காட்டுறா? எங்க காட்டுறியா? நான் கண்ணு முன்னாடி காட்டுறியா?
சரி போ போ.
ஆஹா, ஆ, வாயை திறக்காதறான்றே.
நான் என்ன பண்ண போறேன் போ. ம், நான் என்ன பண்ண போறேன்? நான் ஏன் வாய திறக்க போறேன்?
ம் ம் என்ன என்ன?
போ போ. இங்க வாயா. இந்த அதை போய் காலையில் நாடகத்துக்கு கேட்டு போற படுத்துங்க. அதை ம் இந்த ஒன்று பார்க்குறவங்க கூட சொல்லுவாங்க, என்னப்பா ஆனி கம்பெனி அந்த பத்மா நாடகம் எப்படி இருந்துச்சு?
அதோ அதோ. ஆ, என்ன? ஆ, ஆமாண்டா.
பரவாயில்ல, சுமாராக தான் இருந்துச்சு, பார்க்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ, என்ன?
அதை போய் கேட்டு போறான். அடி பாடி, இது போல நாடகத்தை நான் பார்த்ததே கிடையாது.
டேய், ஏண்டா ஏண்டா ஏண்டா?
அதை பார்க்கவே இல்லையே.
ஐயா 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 ஐயா, பாரு,
நேரத்துல வந்து காலை கலப்பிச்சு அப்படியே படுத்து கிடக்குது நாட்டுக்கு.
நீ சொன்ன உடனே எனக்கு வரும் பாரு. சிரிக்கிறத பத்தியா?
என்ன பண்றது? புடி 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 புடி.
பெண்ணே, என்னை கட்டி அணைத்த முத்தம் கொடுக்க முடியுமா முடியாதா?
ஐயா, தற்காத்து தற்கொண்டார் பேர் இத்தகை சார்ந்த சொற்காத்து சோறில்லாம வீணகத்தான் வாழ்ந்து வருகிறேன்.
சோறு போட போறியா?
இப்பதானே வயிறு நிறைய சாப்பிட்டு வந்தேன்.
சாப்பாடுல எந்த குறையும் கிடையாது, நல்லா சாப்பிட்டோம். அப்புறம் என்ன சோறு போட போறேன்ற?
இது வேற அது வேற.
ஓ, அந்த சோறு வேற, இந்த சோறு வேறயா?
ஆமா ஐயா, இது வரைக்கும் எந்த ஆடவரையும் பார்த்ததும் இல்ல.
தாத்தா விடு. ஆ
நான் இனிமேல பார்க்க மாட்டேன்.
ம்
ஆடவர் என்றா எனக்கு சுத்தமா பிடிக்காது, பிடிக்காது, பிடிக்காது.
தலைவா இங்க வாங்க.
டேய், பாத்தியா?
பாட்டுக்கு மசி இல்ல, கவிதை ஒரு நாலு விடு.
ஆ, என்னய்யா? டேய் பையா, இங்க வாங்க.
கவிதை ஒரு நாலு விடு. ஆ என்ன?
டேய், அந்த கவிதை என்னன்னு தெரியாதுடா பையா எனக்கு.
ஓ, தலையெழுத்து தலையெழுத்து எல்லாமே நான் சொல்லி கிடக்கணும்.
என்ன? டேய்,
நான் சொல்ல சொல்றேன், நான் பாட்டு போலாம் இருக்குது.
என்னத்தா இத கூட்டு
என்னத்த
ஏய், என்ன பண்ண போற நீ?
போயிடா இது?
சொல்லிங்கிறம்மா, ஆலோசனைம்மா.
ஆஹா, ஆ.
வாங்க.
என்ன சுருங்கு சுருங்கு சுருங்கு.
ஆ நல்லா இருக்குதா மச்சான்?
ஏய், யார் யார் மச்சான் உனக்கு?
அவனு பார்த்தேன் நானு.
ஆஹா, உள்ள உக்காந்துக்கிறான் பாரு.
நல்லா இருக்குதா? ஹலோ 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 மேடம்.
ஆ, இல்லம்மா தாவாரம்மா. அட யாரா அவன்?
ஆ
ஏய், ஹலோ மேடம்.
ஆ
டேய், வா வா வா.
சும்மா நான் குறு குறு பேசுறேன். அதான் மாமா பிளாஸ்டிக்.
ஐயோ, ஆஹா, ஆஹா, ஐயாயிரம் ஐம்பது.
ஹலோ மேடம், உன் பயிர் என்ன? தமிழ் ஒன்பது.
ஏய், ஆமா நானாடா?
ஹலோ மேடம், கண்ணு மீனா, உன் கண்ணு என்ன மீனா, உன் கால் என்ன மானா, உன் உதறன தேனா, இது எழுது வந்து மாறிப்புடு பேனா, காதல் போனா வராது தானா.
என்னங்க? ஆ தேனா தானா ஆ பட்டு
சிட்டு உன் நெத்தில குங்கும பொட்டு, உன் கூந்தலில் சூடிக்கொள்ளாய் முல்லகை மட்டு, நீ கட்டிருப்பத வண்ணாரத்தை பொட்டு, வயது கண்ட பெண்களுக்கு போடுவார்கள் புட்டு, இதுவா ஸ்ரீ பத்மா நாடகம் ஒரு செட்டு, இதில் நடிக்கும் அனைவரும் ஒரு வெட்டு, இந்த பபு நான் மட்டும் தனி நெட்டு.
ஆ வெட்டு.
மைதிலி, என்னை கொஞ்சம் காதலி.
என்னங்க?
ஒன் ஃபோர் த்ரீ இல் தக்கா சையா.
டேய், யாரவா? ஏடா?
ஓ
ஆமா, இத முன்ன சொன்னியே, என்னது அது?
நான் என்ன சொன்னேன்?
இல்தக்க செய்யா.
ஓ என்ன கேட்காத, போய் விஜய் போய் கேளு.
இல்தக்க செய்யனா என்ன? என்ன? டேய், என்னடா?
அவர் தான் சொன்னாரு பிரெஞ்சு படத்துல.
டேய், என்ன அவன் நேசிக்கிறானா?
யாரு அவன்?
அவன் என்ன நேசிக்கிறானா?
ஆ,
அது மட்டும் கிடையாது, நீ ஒரு பருப்பு, என் மேல காட்டாத வெறுப்பு.
என்னடா? ஆ, காட்டவே மாட்டேங்க.
நீ ஒரு சக்கரை, என் மேல காட்டாத அக்கறை.
சர்க்கரை. ஆ ஆ, எப்போ தெரியுமே.
நீ ஒரு சேமியா, உம்மா தான் எனக்கு மாமியா. நீ ஒரு பரோட்டா, நாளைக்கே நான் உன்னை பொண்ணு கேட்டு வரட்டா.
ஆ, வாங்க.
நீ ஒரு பெருங்காயம், என் இதயத்தில் ஏற்படுத்துற பெருங்காயம்.
படுத்தவே மாட்டேன்.
டீலா நோ டீலா டீலா.
டீல் ஓகே, வாங்க. ஆமா
ஏ ராசாத்தி பீ சூத்தி.
ஐயோ, அட பாவி, டேய். ராசாத்தி பூ சூட்டி தானே வரும். ஆ.
ஏய், என்ன சொல்ற? முடியுமா முடியாதா?
ஐயா, நீங்க ஆயிரம் முறை கேட்டாலும் இது ஒண்ணு மட்டும் கடைசி வரைக்கும் நடக்கவே நடக்காது. போய் விடுங்கள் ஐயா, போய் விடுங்க.
தலைவா, ஆடுற மாட்டம் மேல ஆடித்தான் கறக்கணும், மத்த பாடுற மாட்டம் மத்த பாடித்தான் கறக்கணும்.
டேய், கறக்கணும் கறக்கணும்.
கலக்காத மாட்டேன்.
சந்தைக்கு ஓட்டி உங்க மேல அறக்கணும்.
ஓட்டி போய் அரடாயிட்டேன்.
யாரா?
இது அறக்க முடியாது, இது அறக்க கூடாது.
ஆ,
என்ன?
பெரியார் விட்ட பண்ணி இது.
யாரு?
பண்ணியா?
ஆமா, பெறாத்தனங்களை பண்ணி சுத்தி கொள்ளலாம்,
ஆஹா. ஆ.
ஆ, ஏப்பா
எனக்கு பெறாத்தனங்களை கோயில் சுத்தி கொள்ளலாம். நான் பண்ணிக்கிற சாப்பிட கூடாது,
ஏன் என்ன?
ஏன்
என்ன நாய் கட்சிக்குது.
டேய், டேய், யாரவா? ஏடாப்பா இல்லாதவன் சொல்ற?
இப்படி சவுண்ட கேக்குது.
ஆ. ஆஹா. பெண்ணே, என்னை கட்டி அணைத்த முத்தம் கொடுக்க முடியுமா முடியாதா?
ஐயா முடியாது.
குங்கும பூவே, கொஞ்சம் புறாவே, தங்கமே உன்னை கண்டது தன்னாலே. குங்கும பூவே, கொஞ்சம் புறாவே, தங்கமே உன்னை கண்டதும்
குங்குமப்பூவே கொஞ்சம் புறாவே, தங்கமே உன்னை கண்டதும் இன்பம் பொங்குது தன்னாலே.
குங்குமப்பூவே கொஞ்சம் புறாவே, தங்கமே உன்னை கண்டதும் இன்பம் பொங்குது தன்னாலே.